ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தையும் எல்லா விதமான அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள நாம் பாத்திரவான்களா? Are we worthy? ஒரு நிமிஷம் அப்படி யோசித்து பார்த்தோன்னு வைங்களேன், நிதானிச்சு யோசித்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்பொழுது நிச்சயமாகவே நம்முடைய நிலைமை என்னன்னு தெரியும். ஒரு மாணவன் கல்லூரியிலோ பள்ளிக்கூடங்களோ சேர வேண்டும் என்றால் சில தகுதிகள் தேவை. ஒரு போலீஸ் துறையில் வேலைக்கு சேர வேண்டும் என்றால் சிறப்பு தகுதிகள் தேவை. இராணுவ துறையில் சேர வேண்டும் என்றால் மிக மிக சிறப்பு தகுதிகள் தேவை. ஏன் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லியாச்சுனாலே பலவிதமான தகுதிகள். இன்னைக்கு பல பேர் பரலோகம் போயிட்டு வராங்க டெய்லி, இல்லைங்களா? அதை சொல்ல வரல. காலையில டீ குடிக்க ஒருத்தர் பரலோகம் போயிட்டு வர்றாரு பாருங்களேன், போய் ஹலோன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு அவர். அவங்களும் போயிட்டு வரட்டும், விசா இல்லாமே போறாங்க இல்லையா? அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம ஒரிஜினலா வெளிநாட்டுக்கு போறதை பத்தி பேசுவோம் இல்லைங்களா? அப்படின்னா எப்படி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது? எப்படி கர்த்தருடைய கிருபை வரங்களை பெற்றுக்கொள்வது? என்ன தகுதிகள் வேண்டும்? யோவான் 1:12 சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய பிள்ளையா இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளை அப்படி என்றால் கிறிஸ்தவனாய் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்தால் போதும். மனித நேயத்தை காக்கிறவனாய், மனிதனை மதிக்கிறவனாய், அன்பு செலுத்துகிறவனாய் இருந்தாலே கர்த்தருடைய பிள்ளை. நம்பர் 2, யோசுவா 1:8 பிரகாரம் வசனத்தின்படி நடக்கிறவனாய் இருக்க வேண்டும். வாசிக்கிறது மட்டும் இல்லை, 1000 வசனம் மனப்பாடம் பண்ணி பேசுறதுனால அப்படியே சும்மா செந்தமிழ்ல பேசுறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதன்படி நடக்கிறவனாய் இருக்க வேண்டும். பிரசங்கம் பண்றதுக்கு 1000 பேர் உண்டு. நீ பிரசங்கமாய் வாழுகிறாயா? அதான் முக்கியம் இல்லைங்க. பிரசங்கம் பண்ணிட்டு போறது பெரிய விஷயமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உங்கள் கண்ணீரை துடைக்கிறார் அப்படின்னு 1000 பேர் சொல்றது ரெடியா இருக்கிறாங்களே, அது அல்ல. பிரசங்கமாய் நீ வாழ்ந்தால் நீயே நடமாடும் சுவிசேஷமாய் காணப்படுவாயே. நம்பர் 3, மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும். மத்தேயு 5:7, யாக்கோபு 2:13. அதுதான் முக்கியம் பாருங்களேன். எப்பொழுதுமே இரக்கம் செய்கிறவனுக்கு இரக்கமுள்ள நியாய தீர்ப்பு, இரக்க குணம். அன்னை தெரேசா போல, கிரகாம் ஸ்டெயின்ஸ் போல எல்லாவற்றையும் மறந்து தொழு நோயாளிகளை அரவணைத்து அன்பு செலுத்தி சீழை தொடவி அந்த தடவி தொட்டு மருந்து செலுத்தி அன்பு செலுத்தினார்களே. என்றாவது ஒரு நாள் அவ்வளவு தூரம் போக வேண்டாம், சாதாரண இரக்கம் பாராட்டுகிறோமா? நம்பர் 4, மற்றவர்களை மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும். மார்க் 11:25-26. ஏனோ தானோ என்ற லாபத்துக்காய் அல்ல, மனப்பூர்வம் மன்னிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கிற கடைசி நிமிஷத்துல கூட தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார் என்று சொல்லி மன்னிப்பை அழகாய் கற்றுக் கொடுத்தாரே. நான் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்கிறேன் என்றால் மனப்பூர்வமா மன்னிக்கிற மனப்பக்குவம் இருக்கணுங்க. மன்னிக்கவே முடியாத நீ எப்படி ஊழியம் செய்ய முடியும்? மன்னிக்க முடியாத நீ எப்படி கர்த்தருடைய பிள்ளையா இருக்க முடியும்? மன்னிக்கவே முடியாத நீ மன்னிப்பை குறித்து எப்படி பேச முடியும்? மன்னிப்பு தான் முக்கியம். கிறிஸ்தவத்தின் ஆணிவேர். ஹல்லேலூயா.
ஃபைனலா அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் 1-13. அன்பு அதை எவரும் விளக்க முடியாதுங்க. 1 யோவான் 3:16ல, யோவான் 3:16ல பிதாவும் குமாரனும் போட்டி போட்டுக்கொண்டு அன்பை செலுத்தினார்களே, பிதாவானவர் குமாரனை கொடுத்தார். யோவான் 3:16. ஆனால் குமாரன் என்ன செய்தார் தெரியுங்களா? 1 யோவான் 3:16 ஜீவனை கொடுத்து அன்பு இன்னதென்று விளங்க பண்ணினார். ஹல்லேலூயா. நீ காண்கிற சகோதரன் இடத்துல, உன்னிடத்துல வேலை செய்கிற தொழிலாளிகள் இடத்துல, பக்கம் பக்கத்துல அடுத்த மனித நேயத்தை சிதைக்காமல் அன்பு செலுத்துகிறாயா? ஜாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், குலம் பார்க்காமல், கோத்திரம் பார்க்காமல், படிப்பு பார்க்காமல், அந்தஸ்து பார்க்காமல், மொழி பிரச்சனை பார்க்காமல், மனிதன் என்ற நோக்கத்தோடு நீ அன்பு செலுத்தினால் நீ கர்த்தருடைய பிள்ளை. ஹல்லேலூயா. அப்படி என்றால் இன்றே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளில நீ எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீ பேசுகிற திருவார்த்தைகளுக்காக நன்றி. கேட்டுக்கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில நிரம்பி வழிகிற நிறைவான ஆசீர்வாதங்களை நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால் தேவனது செய்யும்படியாய் உடைய பாதபடியிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.